வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், delhi சுல்தானிய கால நூல்கள் மட்டும் பார்க்கலாம். தாரிக் இ ஹிந்த் என்ற நூலை எழுதியவர் அல்பெருனி. இதோட வேறு பெயர் கிதாப் உல் ஹிந்த். எழுதப்பட்ட மொழி வந்து பார்த்திங்கன்னா அரபு. அராபிய மொழியில் புகழ்பெற்ற நூல் தான் இந்த தாரிக் இ ஹிந்த். அரபு மொழியில் எழுதப்பட்ட இந்திய தத்துவ ஞானமும் மதமும்னு கேட்டாலும் இந்த தாரிக் இ ஹிந்த் தான். தபகத் -இ-நசிரி எழுதியவர் மின்ஹஞ் உஸ் சிராஜ். எழுதப்பட்ட மொழி வந்து பார்த்திங்கன்னா அரபு. ஆயிரத்தி இரநூத்தி அறுபதாம் ஆண்டு வரையிலான முஸ்லீம் அரச குலங்களின் வரலாறு பற்றி நூல் குறிப்பிடுகிறது. அரபு மொழியில் எழுதப்பட்ட உலக இஸ்லாமிய வரலாறுன்னு கேட்டாலும் தபகத் -இ-நசிரி தான். தாரிக் இ பிரோஸ்ஷாகி என்ற நூலை எழுதியவர் ஜியாவுதீன் பரானி. துக்ளக் வம்சத்தின் வரலாற்று நூல் இந்நூல். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரை துக்ளக் வம்சத்தின் வரலாறு பற்றி சொல்லுது. ஃபெரோஸ் துக்ளக் வரையிலான delhi சுல்தானிய வரலாறு பற்றியும் குறிப்பிடுது. மிப்தா உல் புது என்ற நூலை எழுதியவர் அமிர்குஸ்ரு. இது ஜில் ஜலாலுதீன் கில்ஜியோட வெற்றிகளை பற்றி குறிப்பிடுது. எழுதப்பட்ட மொழி பாரசீகம். கஜைன் உல் புது அல்லது காசைன் உல் ப்ரூ என்ற நூலை எழுதியவர் அமிர்குஸ்ரு. அலாவுதீன் கில்ஜியோட வெற்றிகளை பற்றி குறிப்பிடுது. எழுதப்பட்ட மொழி பாரசீகம். துக்ளக் நாமா என்ற நூலை எழுதியவர் அமிர்குஸ்ரு. இது துக்ளக் வம்சத்தின் வரலாறு பற்றி குறிப்பிடுது. குறிப்பாக கியாசுதீன் துக்ளக்கோட எழுச்சியை பற்றி விவரிக்கிறது. எழுதப்பட்ட மொழி பாரசீகம். சாபக் ஹி இந்த் என்ற நூலை எழுதியவர் அமிர்குஸ்ரு. இது இந்திய பாணியிலான பாரசீக கவிதையின் வடிவம் தான் இந்த சாபக் ஹி இந்த். தாரிக் இ முபாரக் ஷாஹி எழுதியவர் யாஹ்யா பின் அஹ்மத் சிரிந்தி. இது சையது வம்சத்தை பற்றி குறிப்பிடுகிறது. சையது வம்ச ஆட்சியாளரான முபாரக் ஷாவின் ஆட்சியில் எழுதப்பட்டது. எழுதப்பட்ட மொழி பாரசீகம். தாரிக் இ பெரிஸ்டா என்ற நூலை எழுதியவர் ஃபெரிஸ்டா. இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியின் வரலாறு பற்றி இந்த நூல் குறிப்பிடுகிறது. எழுதப்பட்ட மொழி பாரசீகம். ஷாநாமாவை எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிர்தோசி. இது ஈரானின் தேசிய இதிகாசமாக போற்றப்படுகிறது. எழுதப்பட்ட மொழி வந்து பாரசீகம். ஈரானோட தொன்மைகளையும் வரலாற்றையும் கூறும் நூலும் தான் இந்த ஷாநாமா. ஜைன விலாஸ் எழுதியவர் பட்டவதாரா. இது காஷ்மீர் அரசர்களின் வரலாறு பற்றி குறிப்பிடுகிறது. இந்நூலை இயற்ற பட்டவதாரா ஷாநாமா ஷாநாமா அதாவது ஃபிர்தோஷியோட ஷாநாமாவை முன்னு முன்மாதிரியாக கொண்டார். ராஜதரங்கிணி எழுதியவர் யாரு? கல்ஹாணர். ஒன்பது வானங்கள் நியூ சிஃபர் என்ற நூலை எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா அமிர்குஸ்ரு. இந்நூலில் தம்மை இந்தியன் என அழைத்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கிறார் அமிர்குஸ்ரு. இந்தியாவின் கிளி என புகழப்பட்டவர் யாருன்னா அமிர்குஸ்ரு தான். இந்த ஒன்பது வானங்கள் நூலில் இந்தியாவின் வானிலை, மொழிகளை, குறிப்பாக சமஸ்கிருதம், கலைகளை, இசை, மக்களை, விலங்குகளை எல்லாம் வந்து போற்றி பா பாடுகிறார். பாரசீக உரைநடையிலும் கவிதையிலும் ஒரு முக்கிய நபராக விளங்குபவர் இந்த அமிர்குஸ்ரு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.